எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேர் சீக்கா அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம், இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கோம். ஒரு சிலது தனித்தனியாக கலெக்ஷனில் இருக்கும், பார்க்கலாம். வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை, இதில் இருக்க கொட்டையை ரிமூவ் பண்ணணும். சீயக்காய், வசம்பு, லாமிச்சை வேர், வெந்தயம், பச்சை பயிறு, வால்மிளகு, மாசிக்காய், அழிவிதை, காட்டு சீரகம்னு சொல்லுவாங்க. இது வந்து பெயின், தலையில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். அடுத்தது ரோஸ்மேரி, கோரக்கிழங்கு குளிர்ச்சி தரும், கடுக்காய், நெல்லிக்காய் பொடி வந்து நெல்லிக்காய் டீ பண்ணுறோம் இல்லையா, அதனால் அதை துருவி அதை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதிமதுரம், ஜாதிக்காய் வாசனைக்கு போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தலையில் இச்சிங் இருக்க கார்போக அரிசி, சந்தனம். அதுக்கப்புறம் இதுதான் நம்மளுக்கு மெயின் டாஸ்க்கு. இதில் இருக்க இலைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து நிறைய தேவைப்படும். இது வந்து துளசி. இது பார்த்திங்கன்னா கரிசாலை, வெள்ளை கரிசாலை. ஏற்கனவே ஷார்ட் ஷார்ட் வீடியோவாக இன்ஸ்டாவில் இருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். அப்பப்போ கலெக்ட் பண்ணுறதை போடுவோம். வேப்பலை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரோம். துளசி, திருநீற்று பச்சிலை இதெல்லாம் போட்டிருப்போம். இது பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசாலை. இது க்ளோஸ்அப்பில் காஞ்சதுக்கு பாருங்கள், பொடுதலை. இது உள்ளே பார்த்திங்கன்னா சைடு மருதாணி தெரியுதான், மருதாணி. இதுலேயுமே பார்த்திங்கன்னா தெரியும் துளசி இருக்கும், கொய்யா இலை இருக்கும். இது வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலை. இதில் ஒரு நாட்டு வல்லாரைக்கீரை. இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்கன்னு பார்க்குறேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாஃப் கட்டில் நாட்டு வல்லாரைக்கீரை, குப்பை மேனி இருக்குது, கொய்யா இலை. அப்புறம் பூக்கள்னு பார்த்திங்கன்னா செம்பருத்தி, ஆவாரம்பூ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரோஸ், not paneer rose. மகிழம்பூ இன்னும் வரல, வந்ததுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது மகிழம்பூ. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஓவரால் வியூவாக நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இதை பாருங்கள், இது ஃபுல்லாக இந்த பேக்கில் இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசாலை, கருவேப்பிலை, இன்னும் கூட இந்த மாதிரி குட்டி குட்டி எப்போ எங்களால் ஃப்ரெஷ்ஷாக கலெக்ட் பண்ண முடியுதோ கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி பேக்கில் வச்சுப்போம். அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுப்போம். இதில் இருக்கு பாருங்கள் செம்பருத்தி, அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறமேட்டு இது எல்லாமே கரும்புது. இது இன்னும் கொஞ்சம் சீக்கா, இன்னும் இதில் கொய்யா இலை, வேப்பிலெல்லாம் அந்த இது இது எல்லாமே.